என் அன்பு மகளே, உனக்கு நான் அடிக்கடி கூறுகிறேன், பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு என்று. ஆனால் பொறுமையும் நம்பிக்கையும் இல்லாமல் நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாய். பொறுமை, நம்பிக்கை இந்த இரண்டு நாணயங்களை என் பாதத்தில் வைத்துவிடு. இல்லை என்றால் நீ எனக்கு தூக்கமில்லை, எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் வாழ்கிறோம் என்று தவறான எண்ணத்தில் உன் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கிறது என்று நீ சொல்கிறாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். ஏதோ உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் எப்போதும் துன்பம் இருப்பது போல் நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். பொதுவாக எல்லோருக்கும் வாழ்க்கையில் அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை இது எல்லாம் அளவுக்கு மீறும்போது துன்பம் தன்னால் வந்து சேரும். அடுத்தவரின் துயரங்களை கேட்கும்போது அதை உன் ஆழ்மனதிற்குள் கொண்டு செல்கிறாய். அவர்களுக்கு பட்ட கஷ்டம் நமக்கு வந்துவிடுமோ என்று பயத்தில் நீ இருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ள நல்ல மனிதர்களை பார், அவர்கள் வாழ்க்கையில் மேம்பட்டு இருப்பதை கவனி. நல்ல விஷயங்களை மட்டும் காது கொடுத்து கேள், நல்ல விஷயங்களை கண்ணால் பார். அப்பொழுதுதான் நீ நிரந்தரமான சந்தோஷத்தை அடைய முடியும். உன்னுடைய மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கையை உரியவர்களிடம் கூட சொல்லக்கூடாது. காரணம், அவர்கள் நாளைக்கு எதிரிகளாக மாறிவிடுவார்கள். எனவே நீ மனதில் உள்ள கஷ்டங்களை ஒரு பேப்பரில் எழுதி என் முன்னால் வைத்துவிடு. நான் அவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். பூஜை முடிந்தவுடன் அதை அக்னிக்கு இரையாக்கிவிடு. தோல்விகள் நிரந்தரமில்லை, வெற்றிகள் எப்போதும் உன்னை தேடி வரும். அதை தாங்கக்கூடிய சக்தியில் நீ இருக்க வேண்டும் என்றுதான் நான் உன்னை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். என் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை செய். கண்டிப்பாக உனக்கு வெற்றி உன்னை தேடி வரும். உன் மனமும் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வரும். சாயப்பா பொய் சொல்ல மாட்டேன், என்னை நம்பு. ஓம் சாய்ராம்.